ரொம்ப வெளிப்படையானது. இன்னும் ஒரே ஒரு வீடியோ பார்த்தேன். திருமதி ஹேமமாலினி அவர்கள் தலைமையிலான குழு அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. ஒன் மோர் விட்னஸ்னு ஒரு வீடியோ போகுது, எல்லாரும் பாருங்க. அங்க ஒருத்தர் மொழிபெயர்த்து சொல்றாரு, முதுகு பக்கம் இருந்து பார்த்தா திரு அண்ணாமலை போல இருக்கு.
அவர்தான்.
அவர்தானா? ஏன்னா நான் நம்ம தெரியாமல்லாம் சொல்லக்கூடாது, அதுக்காக சொல்றேன், ஊகத்துல சொல்லக்கூடாது. அவர் மாதிரியே இருக்காரு. அவங்க கேக்குறாங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க வந்ததுக்கு ஒரு பாயிண்ட் வேணும்ல. Is there any failure on the part of the local administration அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, உள்ளூர் நிர்வாகம் சரியா செயல்படலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க, உள்ளூர் கட்சி நிர்வாகிகள் யாருமே சரியில்லைங்க, உள்ளூர்ல தவெக நடவடிக்கை சரியில்லை, அந்த நிர்வாகிகள் செயல்படலைங்கிறார். He says local administration has failed அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்றாரு. அவங்க கேட்ட உள்ளூர் நிர்வாகம் என்ன, அந்த விட்னஸ் சொன்ன பதில் என்ன, இதை இவர் எப்படி டிரான்ஸ்லேட் பண்றாரு?